வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாக்கா, பகவான் ஸ்ரீ ராமர் ஒரு முனிவருக்கு காட்சி தந்தார். அந்த முனிவர் பேர் வந்து சரபங்க முனிவர். அந்த முனிவர் வசித்த இடம், அந்த இடத்த தான் அங்கே பார்க்க போகிறோம். இங்கே அவரோட ஜீவசமாதி அமைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மிக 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 பழமையான நவக்கிரகங்கள். அதான் நவக்கிரகங்கள் எப்படின்னு சொன்னாக்கா மிகவும் பழமையானது. அது மட்டுமல்லாமல் மனைவிகளுடன் அவங்கவுங்க மனைவியுடன் காட்சி தரக்கூடிய நவக்கிரகங்கிறது. அந்த சிலையை பார்த்தீங்களா தெரியும் எவ்வளோ பழமையான கோயில் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதாவது இரண்டு நதிகள், சரபங்க நதி கிழக்கு மேற்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே நதி தான் இரண்டாக பிரியிற இடம். அதை சென்ட்ரலில் தாங்க நிலப்பகுதியில் இந்த கோயில் அமைந்திருக்கிறது. இந்த கோயிலோட பேர் என்னன்னாக்கா அருள்மிகு அபித குஜராம்பாள் சமேத வசந்தீஸ்வரர் திருக்கோயில் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோயில் மிக பழமையான கோயிலாக இருந்தாலும் புனரமைக்கப்பட்டு நல்லா கேரளா டைப்பில் செட்டெல்லாம் போட்டு மிக சிறப்பாக செய்து வைத்திருக்கிறார்கள். பாருங்க, நவக்கிரகத்தை காட்டிட்டு இருக்கிறேன். நவக்கிரகம் வந்து அவங்களுடைய மனைவியுடன் காட்சி தராங்க. கீழவே அவங்க பேர், அதாவது நவக்கிரகம் மற்றும் அவங்களுடைய மனைவி பேர்லாம் எழுதியிருக்காங்க. சிற்பத்தை பார்த்தீங்களா, எவ்வளோ பழமையான சிற்பம் பாருங்கள். நடுவில் இருக்கிற குரு பகவான் ஏழு குதிரைகளை ஓட்டிச் செல்வது போன்றும் அமைந்திருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் இந்த நவக்கிரகத்துக்கு பின்னாலே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தெரியும், இங்கே இருக்கிற முனிவர், அதாவது ஜீவசமாதியும் காட்டியிருப்பேன், சரபங்க முனிவரோட ஜீவசமாதி காட்டிருப்பேன். மிக சூப்பராக இருக்குதுங்க. இங்கே நிறைய பேர் வந்து தியானம் மேற்கொள்கிறாங்க. இங்கே இருக்கிற லிங்கம் நேர்த்தியாக சூப்பராக இருக்குது. அதுவும் இல்லாமல் இங்கே சரபங்க முனிவருக்கு சிலை வச்சுருக்கிறாங்க. மிக சூப்பராக பிரமாதமாக இருக்குதுங்க. நவக்கிரகங்கள், முருகன், விநாயகர், நடராஜ பெருமான், மிக பழமையான மரத்துக்கு கீழே சிவனும் பார்வதியும் சிலை செஞ்சு வச்சுருக்கிறாங்க. அதை பார்ப்பதற்கு மிக சூப்பராக இருக்குதுங்க. வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஜீவசமாதி காட்டிருக்கிறேன் பாருங்களேன். இங்கே இருக்கக்கூடிய கோயிலில் முருகன், அதாவது வள்ளி தெய்வானோட காட்சி தருகிறார். நடன விநாயகர் இருக்கிறாங்க. மறுபடியும் பஞ்சபூதங்கள், நீர், நிலம், காற்று, ஆகாயம், பூமி அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. இந்த பஞ்சபூதங்களும் இங்கே தனித்தனி சந்நிதியாக அமைந்திருக்கிறது.
சரபங்க ரிஷின்னுட்டு இங்கே ஆசிரமத்தில் இருந்திருக்கிறாருங்க.
சரபங்க ரிஷி.
ரிஷி ஆசிரமம் இது. ராமாயண காலத்தில் இருந்தது தான் இது.
சரிங்க.
ரிஷி ஆசிரமம் சரபங்கர்ன்னுட்டு. அவர் வந்து ரொம்ப நாளாக தவத்தில் இருந்திருக்கிறாரு இங்கே. இந்த இடம் பூராவும் அவருடைய ஆளுகைக்கு உட்பட்டது.
சரபங்க ரிஷியினுடைய ஆள்கைக்கு உட்பட்டது. இது ஓமலூர்னு பேர் வந்தது. அவர் ஓமம் வளர்த்ததுனால தான் அந்த ஓமலூர்னு பேர் இந்த ஓமலூர்னே பேர் வந்தது.
உங்க ஓமம் வளர்த்ததுனால தான் ஓமலூர்னு பேர்
சரபாங்க.
இது கோட்டை. அதுக்கு பிற்பாடு தான் கோட்டையானது. அதுக்கு முன்னே இருந்தது ஆசிரமமாக இருந்த இடம்.
இந்த இடம். ம்.
இந்த வந்து அவர் இருக்கும்போது தவத்தில் ரொம்ப மீறினவர். அவர் வரும்போது ராமர் வந்து இங்கே வந்து தங்கினது.
ராமர் இங்கே வந்திருக்கிறார்
ஆ அந்த யுகத்தில் அவர் வந்து ஆட்சி இருக்கும்போது அந்த காலத்தில் இங்கே வந்து இருக்கிறார்.
அன்ற அன்றைய காலகட்டத்தில். ம்.
இந்த இடத்துல வந்து புஷ்பக விமானம் விட்டு இறங்கி இருக்கிறாரு. இவர் சரபங்கரை பார்த்துட்டு போகலாம், இவர் தவத்தில் இருக்கிறாரு அப்படின்ட்டு வந்து பார்த்துருக்கிறாரு. அவர் பார்த்துட்ட வேட்டி அவர் பார்த்து தான் நமஸ்காரம் பண்ணி அவருக்கு வேண்டிய உபச்சரணை எல்லாம் பண்ணியிருக்கிறாரு. உபச்சரணை பண்ணிவிட்டு என்ன வேணும்பா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. எனக்கு ஒன்றும் வேண்டாங்க, உங்களை பார்த்தது இனிமேல்ட்டு மறுபடியும் உங்களை பார்த்த ம கண்ணுக்கு மண்ணை பார்த்த மா மாட்டேன், இனிமேல் மண் எனக்கு தேவையில்லை அப்படின்னுட்டு பூமியில் தீக்குழி எட்டி அதுக்குள்ளே இறங்கிட்டார் சரபங்கர்.
யார்? சரபங்க முனிவர் தீக்குழி விட்டு இறங்கிட்டார்.
ஆ அது அப்புறம் கடவுளோட சேர்ந்துட்டாரு.
ம். சேர்ந்துட்டார். ஆ, ஐக்கியமாயிட்டார்.
ஆ அதுதான் பக்கமும் சரபங்கா, ரெண்டு பக்கமும் நதி சரபங்கன்னு, மேற்கு சரபங்கா கிழக்கு சரபங்கா அப்படின்னு ரெண்டு நதி ஓடுது.
ரெண்டு பக்கம் ரெண்டு நதி ஓடுது. ரெண்டு நதிக்கு நடுவில் இந்த இது இருக்குது.
இந்த கோட்டை இருந்தது இடம், அவர் ஆசிரமம் இருந்த இடம்.
இந்த இடம் அது
சிறப்பான வந்து யார் வந்தாலும் எந்த கோரிக்கை வச்சாலும் நிறைவேறக்கூடிய இடம்.
நிறைவேறும். ம், நிறையும்.
யார் வந்து பார்த்தாலும் எந்த கோரிக்கை வச்சாலும் நிறைவேறும்.
ம்.
சரபங்கா முனிவருடைய ஆசிரமம்.
ஆசிரமம்
அவர் தான் எல்லாமே. அவரோட ஆட்சி
இங்கே அவர் வழிபட்ட எல்லா க சிக்கல்களும் தீருது.
எல்லாம் தீருது.
இல்லை நிறைய மக்கள் வராங்க, நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
இங்கே வராங்க, இங்கிருந்து இல்லை, அங்கே மலையிலிருந்தே அவருடைய ஆட்சியம். சேர்வராய மலையிலிருந்து.
சேர்வராயன் மலையிலிருந்து அவருடைய ஆட்சி.
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
ராமாயண காலத்தில் அவதரிச்சு வரும்.
இப்போ இங்க வரவங்க ஒரு டைமோட வர போறது கிடையாது. திரும்ப திரும்ப தொடர்ந்து தொடர்ந்து வந்துகிட்டே
தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும்.
ஒரு தடவை வந்துட்டு போனால் மீண்டும் அழைக்கிறார் சிவபெருமான்.
இருப்பாங்க. ஆமா, வந்துகிட்டே இருப்பாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு நாளைக்கு வருவாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனா காலம் முடியிற வரைக்கும் வரணும்னு இங்க தோணும்.
ம்.
அந்த மாரி வந்து ஒரு சிறப்பான இடம்.
மீண்டும் மீண்டும் இங்கே வரத்தோணும் இந்த இடத்துக்கு வந்தாக்கா.
மீண்டும் மீண்டும் வர தோணும்.
இங்கே சரபங்க முனிவருக்கு என்னன்னைக்கெல்லாம் பூஜை நடக்குதுங்க?
சா வந்து பௌர்ணமி பௌர்ணமி பூஜை, அமாவாசை பூஜை, இது வந்து கண் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு.
பௌர்ணமி பூஜை கிழமையில
வியாழக்கிழமையும் பூஜை நடக்குது. மக்கள் நிறைய குரு பூஜை
குரு பூஜை நடத்துறாங்க.
குரு பூஜை நடத்துகிறாங்க வியாழக்கிழமையில.
நடக்குது. குரு பூஜை நடக்குது. மக்கள் நிறைய வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க.
நிறைய நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் நிறையா.
இருபத்தி நாலு மணி நேரமும் எனி டைம் இரவு பகல் இல்லாம இங்க வந்துட்டு போயிட்டு இருக்காங்க.
இன்னும் ஆமாம் ஆமாம்.
இங்க நிறைய மக்கள் வந்து பக்தர்களை விட அடியார்கள் நிறைய வருவாங்க.
அடியார்கள், சிவனடியார்கள் நிறையா வராங்க.
ஐயா மாதிரி ஐயா மாதிரி சிவனடியார்கள் நிறைய வருவாங்க.
இல்லை ஐயா நான் நிறைய தூரம் பார்த்துருக்கேன்.
ஐயா மாதிரி அடியார்கள் வந்து நிறைய பேர் வருவாங்க.
நிறைய வராங்க.
நிறைய வந்து எங்கெங்கேயோ தமிழ்நாடு ஃபுல்லாவே வருவாங்க.
சி இந்த இடத்துல சிவன் அழைச்சா மட்டும்தான் வர முடியும்.
ஆமாமா,
ஆமா, வர முடியும்,
ம், எல்லாருமே நினச்ச நேரம் வர முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
வர முடியும்.
சிவன் அழைத்தா மட்டும்தான் வர முடியும்.
ஆமா, சிவன் அழைக்கிறாரு, அழைப்பும் கொடுக்கிறாரு.
சரிங்க. சிவன் அழைப்பு கொடுக்குறார், மக்களுக்கு வேணுங்கிறத கேட்டதை கொடுக்குறார்,
ம், ஆமாங்க.
வேணுங்கிறத தர்றார்.
தரார்,
அவருக்கு வேண்டுதலை நீங்க என்ன வேணும் விரும்பி கொடுக்குறீங்களோ கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். ஆ, அவர் கொடுக்குறாரு, நாமளும் திருப்பி கொடுக்குறோம். இந்த கோவிலின் உட்பிரகாரத்தில் நால்வர்களுக்கு தனி சிலை பிரமாதமாக அமைஞ்சிருக்குது. மிக பழமையான சிலை, அந்த காலத்துலேயும் செஞ்சுருக்கிறாங்க. கதவை காட்டுறோம் பாருங்கள். அந்த கதவை பார்த்தீங்களாவே இது எந்த காலத்தோட கதவு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதே பாருங்க, நேராக பாருங்கள், சிவலிங்கம் சூப்பராக இருக்குது. நீங்கள் அந்த கோயிலுக்கு ஒரு முறை வந்து பாருங்கள். நீங்கள் வேண்டிய வரங்கள் உங்களுக்கு உடனே கிடைக்கும். இங்கே காலபைரவருக்கு தனி சந்நிதி பாருங்கள், பிரமாதமாக இருக்குது. காட்டிகிட்டு இருக்கிற பார்த்தீங்களா ஜீவசமாதி. இந்த ஜீவசமாதிக்கு பௌர்ணமியில் பூஜை, ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு பூஜை நடைபெறுகிறது. இதுக்கு பின்னாலேயே நவக்கிரகம் இருக்குது பாருங்கள். இந்த கோயிலில் மிகச் சிறப்பானது. நிறைய பேர் வந்து தியானம் இருக்கிறாங்க. அவங்க பூஜைகள்லாம் சிறப்பு பூஜைகள் செய்கிறாங்க. ஒரு முறை இந்த இடத்துக்கு வந்து பாருங்கள். ஏன்னா சித்தர்கள் முனிவர்கள்ட்டெல்லாம் கேட்ட வரம் கேட்டபடியே கிடைக்கும். இப்போ பாருங்கள், சிலையை பாருங்கள். அந்த காலத்தோட கைக்கோல் கமண்டலம் எல்லாமே வச்சுருக்கிறாங்க. பிரமாதமாக இருக்குதுங்க. ஒரு நாளைக்கு வந்து இந்த கோயிலில் தரிசனம் பண்ணிவிட்டு வசந்தமான வாழ்க்கையை தருகின்ற வசந்தீஸ்வரரை வணங்கி வாழ்வில் இன்புற்று வாழ வேண்டுமாய் உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த கோயில் எங்கே இருக்குதுனாக்கா சேலம் மாவட்டம் ஓமலூர். ஓமலூர்லேருந்து அப்படியே தாலுக்கா ஆஃபீஸ் மேம்பாலம் ஏறுங்க. அப்படியே மேலே ஏறி இறங்கக்கூடிய இடத்துல இடது பக்கமாக கோட்டை மாரியம்மன் கோயில் இருக்குங்க. ஏன்னா அந்த இடத்துக்கு பேர் கோட்டை தாங்க. அந்த கோட்டை மாரியம்மன் கோயிலுக்கு பின்புறத்திலேயே இந்த கோயில் இருக்குதுங்க. சரபங்க முனிவருக்கு மு ராம பகவான் காட்சி தந்த இடம். அந்த இடத்துல ஓவியமாக வரைஞ்சிருக்கிறாங்க. இதெல்லாம் மிக சிறப்பாக எழில் ஓவியமாக அருமையாக இருக்குது. இந்த கோயிலோட ஸ்தல விருட்சம் வில்வ மரம், மகிழம் இரண்டு மரங்கள் இருக்குது. தீர்த்தம் வந்து சரபங்க தீர்த்தம். நவக்கிரகங்கள் அவங்களோட மனைவி பேர் சொல்லிடுறேன். சூரிய பகவான் உஷா பிரத்யுஷா என்ற மனைவியும், சுக்கிர பகவானுக்கு சுக்ருதி என்ற மனைவியும், சந்திர பகவானுக்கு ரோகிணி என்ற மனைவியும், செவ்வாய் பகவானுக்கு சக்தி தேவி என்ற மனைவியும், ராகு பகவானுக்கு சின்மிகி என்ற மனைவியும், புதன் பகவானுக்கு ஞானதேவி என்ற மனைவியும், சனி பகவானுக்கு நீலாதேவி என்ற மனைவியும், கேது பகவானுக்கு சித்திரலேகா என்ற மனைவியும், குரு பகவானுக்கு தாராதேவி என்ற மனைவியுடன் இந்த நவக்கிரக சிலை அமைக்கப்பட்டுள்ளது. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ஐக்கனை நீங்கள் அமுத்திட்டு பாருங்கள். நான் போடக்கூடிய வீடியோக்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். ஏன்னா கோயில் சம்மந்தமாக போடுறேன். இன்னும் எந்த மாதிரி வீடியோக்கள் போடணுங்கிறது பதிவிட்டம் பண்ணுங்கள். பாருங்கள், அந்த முனிவர் சாமி இருக்கிறாரு பார்த்தீங்களா, அவருக்கு பின்னால் பாருங்கள் காட்டிருக்கிறேன். சிவனும் பார்வதி அமைந்திருக்கிற கோலம் மிக பிரமாதமாக இருக்குதுங்க. அதே போல் இந்த மரத்தோட பின்பக்கம் காட்டினாக்கா அம்மன் வந்து காலை மடக்கி தியானம் இருக்கிற மாதிரியே காட்டிருக்கிறாங்க. அதிகமாக காட்டியிருப்பேன். இங்கே விநாயகர் இருக்கிறாங்க. ஐயப்பனுக்கு தனி சந்நிதி இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் மனசு மிக கொள்ளை போகின்ற அளவுக்கு மிக அற்புதமான ஆலயம். ஒரு முறை வருகை தாருங்கள். வருகை தந்து இறை அருள் பெற்று செல்லுமாறு அன்போடு அழைக்கின்றேன். லிங்கம், சிவனும் பார்வதியும், நடராஜன். இந்த இடத்துல நாக சர்ப்பம் நிறைய இருக்குதுங்க. அந்த மரத்தை சுற்றிலுமே அரச மரங்க நாக சர்ப்பம் நிறைய செஞ்சு வச்சுருக்காங்க. ஒரே கல்லில் ஐந்து நாகம், நான்கு நாகம், அது இல்லாமல் ஐந்து தலை நாகம் பயங்கரமாக இருக்குது. வேண்டுதலுக்கு வச்சாங்களா என்னன்னு தெரியுங்க. ஆனால் ரொம்ப சிறப்பான கோயிலுங்க. இந்த இடத்துல வந்து இங்கே நாகதோஷம் ராகு தோஷம் இருக்கிறவங்க இந்த இடத்துல வணங்கிட்டு போனாக்கா அவங்க தோஷம் நீங்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த மரத்தை பாருங்கள், பிரமாதமாக இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா தான் என்னுடைய அழகு தெரியும்.
இந்த கோயிலோட அமைவிட சொல்லிடுறேங்க. சேலம் மாவட்டம் ஓமலூர் ஓமலூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் தாங்க. அரை கிலோமீட்டர் தாலுக்கா ஆஃபீஸ் மேம்பாலம் ஏறி இறங்கினோம்னாக்கா மேச்சேரி பிரிவு ரோடு, அதுக்கு முன்னாலேயே பாலம் இறங்குறதாலே பார்த்தீங்கன்னாக்கா இடது பக்கமாக கோட்டை மாரியம்மன் கோயில் இருக்கும். கோட்டை மாரியம்மன் கோயிலுக்கு பின்புறமாகவே இந்த கோயில் உள்ளது.
மகிழ மரம் இது. இந்த கோயிலுக்கு ஸ்தல விருட்சம் மூணுமே.
மூணுமே
ஸ்தல தீர்த்தம் உண்டா?
ஆமா,
இந்த தீர்த்தத்துக்கு பேர் சரபங்கநதி தீர்த்தம்.
சரபங்க நதி தான். நதி தான்.
சரபங்கா நதி தான் ஆறு அங்கே போகுது.
தீர்த்த சரபங்க சரபங்க.
ஆறு தான் தீர்த்தம்.
எது மகிழங்க? இது மகிழம்.
இதுதான் மகிழம். பாரு பக்கத்திலேயே வெள்ளம். அந்த காமாட்சியே இங்க தவம் பண்ற மாதிரி காலு இருக்கிற மாதிரி, காலு அம்மாளுடைய காலு இருக்கிற மாதிரி
நடராஜர் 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 அந்த அம்மா அம்மாவோட காலு
இல்ல, அம்மா தவம் பண்ணிட்டு இருக்கிற கால்,
அம்மா காலை மடக்கி உக்காந்துருக்கிற மாதிரிங்க.
மடக்கி உட்காந்துட்டு இருக்க மாதிரி.
ஆஹ் உட்கார்ந்து இருக்கிற மாதிரி ஒரு பார்வை எடுத்து கொடுங்க. இதெல்லாம் யூடியூப்ல வந்தா ஜனங்க இதுக்காக வருவாங்க நிறைய. அம்மா மடங்கி தவத்தில் இருக்குது. இது காமாட்சி.
காமாட்சிங்க,
ம்,
மிக பழமையான மரம்.
ஆமாங்க.